வல்ல பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்கு நன்றியப்பா. இந்த இறை வார்த்தையும் சமூகத்தில் வைக்கிறேன். இந்த வார்த்தைக்கு ஒரு சத்துருக்களை முறியடித்து பரிசுத்த ஜீவியத்தை காத்துக்கொள்ள இந்த செய்தியை நிறைவு செய்கிற இந்த நேரம் ஜனங்களோடு இடைப்படுங்கப்பா, ஆவியால பேசுங்கப்பா. இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிற ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நானே மெய்யான திராட்சை செடிங்கிறார். என் பிதா தோட்டக்காரர். நீங்கள் இந்த செடியாயிர இயேசுவோடு நிலைத்திருந்தா, நீங்கள் எண்ணி நிலைத்திருந்தால் மிகுந்த கனி கொடுப்பீங்கிறார். வாசிக்கலாம் 1:2, யோவான் 15:1-2.
நான் மெய்யான திராட்சை செடி,
நானே மெய்யான திராட்சை செடி,
என் பிதா திராட்சை தோட்டக்காரர்.
என் பிதா திராட்சை தோட்டக்காரர்.
என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ
என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அறுத்து போடுகிறார்.
அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ
என் கனி கொடுக்கிற கொடி எதுவோ
அது அதிக கனிகளை கொடுக்கும்படி
அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார்.
அதை சுத்தம் பண்ணுகிறார்.
அடுத்தது என் உபதேசத்தினாலே
நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்களும் இப்பொழுது சுத்தமாவீர்கள்.
ஆமென், ஸ்தோத்திரம். இந்த செய்தி நிறைவு செய்கிற வேளையில் கர்த்தர் தாமே அந்த கனி கொடுக்கிற கொடி, நீ தேவனுக்காக பலன் கொடுக்கிற பாத்திரமாக இருப்பீங்கன்னா உங்களை அதிகமாக இன்னும் பரிசுத்தமாக்கிட்டே இருப்பார். ஆராதனைக்கு ஊழியங்களுக்கு கொடுப்பதில் செயல்படுவதில் நீங்கள் ஆண்டவருக்கு பலன் கொடுக்குறீங்கன்னா சொல்லுவாங்க, எனக்கு தான் அந்த சோதனை நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை, நீங்கள் பலன் கொடுக்குறவங்க, அதனால தான் உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார், பரிசுத்தமாக்குறாரு. நீங்கள் அதை குறித்து பயந்துடாதீங்க. மற்றவங்களாம் நல்லா இருக்காங்களே, எனக்கு மாத்திரம் ஏன் எப்படி? இன்னும் நான் உண்மையாக இருக்கேன், இன்னும் அதிகமாக இருக்கிறேன், கடவுளுக்காக ஓடுறேன், ஜெபிக்கிறேன், உழைக்கிறேன், கொடுக்குறேன், இருந்தாலும் எனக்கு இந்த பாடு நீங்களே சோதனை பயப்படாதீங்க. நீங்கள் அதிக கனி கொடுக்கணுமா, இன்னும் பலன் கொடுக்கணுமா, இன்னும் சுத்தம் செய்கிறாரு இயேசு கிறிஸ்து வருகை வரையும் நீங்கள் சுத்தமாக இருந்து பலன் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் விரும்புகிறாரு. நீ மேட்டிலே நடப்பட்ட திராட்சை தோட்டம், ஆண்டவருக்கென்று நல்ல தோட்டம் இருக்குது, நல்ல பலன் கொடுக்கிற நற்குல திராட்சை செடி. அதனால் நீங்கள் ஆண்டவர் உங்களை சுத்திகரிக்கிறார். அவருடைய உபதேசம்தான் நமக்கு சுத்தம், அதுதான் பரிசுத்தம். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அதிக சுத்தம் பண்றார். அவர் கனி கொடுக்கிற கொடியில தான் அவருக்கு கவனமே இருக்குது. அதுதான் சுத்தமாக்கிக்கிட்டே இருப்பார். அவர் வேலை அதுதான், இன்னும் கொஞ்சம் பலன் கொடுக்கட்டும், இன்னும் கொஞ்சம் பலன் கொடுக்கட்டும் அப்படிங்கிறத இந்த செய்தி நிறைவு செய்ய வேண்டியது. நீங்களும் நானும் கர்த்தர் நம்மளை பரிசுத்தமாக்குறாரு. சரி, சிச்சையின் மூலமாக நம்ம சீர்திருத்தம் பண்ணுறாருன்னா கவலைப்படாதீங்க. நீங்கள் கனி கொடுக்கிற கொடி. ஜெபிக்க போகிறேன். நல்ல பிதாவே, நீங்கள் அதிக கனி கொடுப்பதினால் கர்த்தர் இன்னும் உங்களை சுத்தம் பண்ணுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக சுத்தம் பண்ணுகிறார். நீ மிகுந்த கனிகள் கொடுக்கிறனால பிதா மகிமைப்படுகிறார். அவருடைய சீசர்களாக இருப்பீர்கள். இந்த செய்தி மூலமாய் தேவனுடைய சீசர்களாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆண்டவருக்கென்று பலன் கொடுக்கிறவர்கள் நம் மீது கர்த்தர் கவனமாக இருக்கிறார். ஏன் தெரியுமா? நாம் அவருக்கு பலன் கொடுக்கிறவர்கள், நீங்கள் நாளும் கனி கொடுக்கிறவர்கள். நீங்கள் உங்களுடைய பலன் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.